வணக்கம் மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் இல்லாத, ஃபன்னுக்கு ஒண்ணு குறைச்சல் இல்லாத கண்டமான ரேண்டம் சம்பவங்களை தான்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கண்டென்ட்.
அது ரெடியா ஆட்டம் போட்டு அடாவடியா அலப்பற பண்ண பல பய பிள்ளைகளை உள்ள களைச்சு போட்டு வச்சிருக்கோம்.
அதை கண்டுகளிக்க கண்டென்ட்டுக்குள்ள போகணுங்கிறதுனால
இன்ட்ரோ ஓடியா இருட்டா அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல.
சொல்லுங்க மிஸ்டர் பெருமுடி, உங்கள் அடர்கூந்தலின் அதிசயம் என்ன?
5 ரூபா ஃபெவிக் விற்குதேன்.
அது வருங்கால செய்திகள்.
புரொடக்ஷனில் பொங்கல் போட்டதால் தனியார் நிறுவனம் பரபரப்பு. வேலை பார்க்கும் போதே போதையில் தரை சாய்வு.
பொங்கல் சதி.
அது கலாட்டா கச்சேரி.
நான் வாசிப்பேன்.
நான் தான் வாய அசைப்பேன்.
ஐயா இடுப்பு ஸ்டெப்பு போடுங்க.
சில்லேலா சில்லேலா.
ஐயா கேட்டு போய் குழி கெடுத்துட்டானே.
பாவம் இன்ஃபுளுயன்சர் பொழப்பு அப்படி.
இந்த அளவு திங்கணுமா?
ப்ரொமோஷனுக்கு 15,000 ரூபா.
பிக் பைட்டா எடுக்கிறான். சும்மா சொல்லக்கூடாது,
காசு கொடுத்தா தானே சொல்லுவேன்.
வாயில நல்லா வருடு. வாந்தியா பாராட்ட வார்த்தை. வாயை பெனாயில் ஊற்றி தான் கழுவணும். கரெக்டு தான்.
அங்க குளிச்சுன்னு இருந்தவர் அடிச்சுன்னு வந்திருக்கு.
யார்ட்டையாவது 2 in 1 shampoo இருக்காப்பா, வித் எக்ஸ்ட்ரா ஆர்கன் ஆயில். தம்பி கேஸ் போடுறியாப்பா?
நீங்க ஐயா?
நானும் தாப்பா.
பபிள்ஸ். அங்க காலையிலேயே ஏறின்னு இருந்தாங்க.
கேர்லெஸ் இடியட் ஸ்டூபிட். ஐடி கார்டை மறந்துட்டு எதுக்கு ஐடி கம்பெனிக்கு வரீங்க?
வீட்டுல மறந்து
வேலையை மறந்துட வேண்டியதானே.
போட்டிருக்கோம்ல, வேண்டியதை எடுக்காம எதுக்கு வேலைக்கு வராங்களோ?
இன்ஜின் 600 ஹார்ஸ் பவர் இருந்து அணத்துது.
எனக்கு தெரிஞ்சு பாறையை சுத்தி தான் போகணும். வெட்டி பாங்கடா, ஒரே ஹார்ஸ் பவர். வெற்றி கோட்டில் பார்க்கலாம்டா வெண்ணைகளா. கொள்ளு புடிச்ச பையன்.
கொள்ளு பிடிச்ச பைய
அவர் மனக்குமுறலோட வந்தாரு.
போற வரவெல்லாம் மண்டையை சுரண்டி பாக்குறேன். கவலையை விடுங்க சார், என் கலையை சென்டர் மண்டையில காட்டுறேன், செதுக்குறேன், மொழுகுறேன், வடிச்சிட்றேன்.
சிறிது நேரத்திற்கு பிறகு
முடிஞ்சு சார். செருப்படி கட்டிங் தோழரே. சிறப்பு. பார்த்து ஷூதானமா போங்க சார்.
அங்க வேலை பலுல 100 கிலோ பருத்தி முட்டை வைக்காதன்னு சொன்னேன்லடா.
வேலை வாங்கிக்கிச்சு.
அதை எடுத்துட்டு 100 கிலோ பஞ்சு மூட்டை தானே வச்சேன், எப்படி இப்படி ஆச்சுன்னு.
மாத்தியா
இன்னிசை பாடி வரும், பாடி வரும்,
ஐயா.
பாடி வந்துருச்சு.
அங்க தண்ணி பழம் தடப்பட்டுருச்சு.
இன்னைக்கு இதை வெட்டி லைட்டா உடஞ்சிருக்கு, மிக்சியில அப்படியே கொட்டுறோம்.
ஹலோ.
ஒப்பத்தா ஒரே வழிதான். எத்தனை மேடா இருந்தாலும் இப்ப அனுப்புங்கடா, ஒரே அடியா ஏறுறேன்.
அங்க சேட்டையை காட்டும் போது
ஓட்டுக்காரி என்ட்ரி.
இழுத்தாலும் வர மாட்டேங்குது. என்ன ஷாம்பு போடுறீங்க? ஸ்மெல்லு ஆளை இழுக்குதில்ல. முகத்துல என்ன மரண பீதி. That means என் வீட்டுக்காரி.
பழனிசி ஷாம்பு வாங்கினா மட்டும் அப்படியே குளிச்சு கிழிச்சிருவாரு. வளர்க்கப்பட்டார்.
தக்காளி நவுந்து போயிருங்க, பாடம் எடுக்கிறேன்.
போன்லயே கேமரா இருக்கு, நாங்களே எடுப்போம்.
தயிர்.
அது டிரான்ஸ்ஃபார்மரு.
அதுவும் டிரான்ஸ்ஃபார்மர் தான்.
ரோபோக்களால நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. சொல்லி கொடுத்தத பேசுறான், எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கு. சொல்லி கொடுத்த மாதிரியே பேசுறான். உலகத்தை ரோபோக்களால கட்டே படுத்த முடியாது. சொன்னதை மட்டும் பேசுறான்.
சண்டை அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு. விடுங்க சார், அவனை அடிச்சு அவசர சிகிச்சை பிரிவுக்கு அனுப்புறேன். என்னடா எகிர்ற தக்காளி தட்டினா தெரிஞ்சிருவேன் என்ன.
பண்ணடா,
ஐயோ லம்பாடி பம்பளை.
ஃபைட்டுக்கு இன்னும் 10 நாள் இருக்கு, எகிரிட்டு போறேன். ரிங்கில போய் சண்டையை போடுங்கடா வெண்ணைகளா.
அவர் ஜீனியஸ்.
என்ன ஏமாத்த முடியுமா? ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீன்னு சொன்னான். நான் ஃப்ரீயா கொடுக்கறத மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். சுவை அரும்புகளை மலர வைப்போம், கண்ணு பற்று மூடிய வைப்போம்.
ஒட்டுறதுதான் ஒட்டும்.
வாழ்க்கையில ஒரு புடிப்பு, என் கையில கிரிப்பு, பூ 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 பூ. கை நலவக்கூடாது காட். முடியல. நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, பிளைட்டை பறக்க விடு. ஐயோ நாம தோத்துட்டோம் மாறா. தம்பே மக்க தூக்கிட்டு நிக்கிறேன் நாங்கெல்லாம் மக்கா லைன்ல வாயா.
சார் அதுக்காக எல்லாம் முக்கியமா வேலை இருக்கு.
அரை மணி நேரமா அடக்கிட்டு நிக்கிறேன், வாயில அசிங்கமா வந்துரும்.
யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
தம்பே தம்பே எத்தனை வாட்டி வந்துட்ட சொல்லுவாங்க.
எனக்கு
வண்ட வண்டையா கேட்டு விட்டுருவேன். வரிசையில் வரவும்.
எல்லாரும் என் அவசரத்தை புரிஞ்சுக்கங்க.
பாரா
சீக்கிரம் எடுத்துட்டு போகணும், இல்லைன்னா திட்டுவாங்க.
எரே எங்கேயாவது வச்சானே பிரிட்ஜ திறக்க வர மாட்டேங்குது. கையி கையி
அத்தனையும் பொய்யே.
ச்சே, நாடு முன்னேறிடுச்சு.
நிறுத்து ப்ரோ, நான் ரொம்ப பாவம். கிவ் மீ தர்மம்.
பகல் கொள்ள
10 ரூபாய்க்கு குறைஞ்சு போட்டீங்கன்னா உனக்கு தான் அசிங்கம்.
பாட்டாச்சு.
பக்கெட் வெயிட்டாவே இல்லை.
10 ரூபா போட்டிருக்கேன்.
அடுத்த தடவை 500 ரூபா தரணும். பா.
I am not robot.
Accepted.
மனுஷனா இருக்கிறது இவ்வளோ ஈஸியா?
அது உற்று நோக்குச்சு.
கண்ட இடம் எல்லாம் கான்கிரீட் காடு, எண்டுல எல்லாருக்கும் மிச்சம் இந்த கூடு.
ச்சே, கணக்க வச்ச பதிவு தோழரே. ஒயிட் அண்ட் பிளாக்கா போன ஒரு வாழ்க்கையில கலர் வந்தது.
காலுக்கு நடுவுல வந்தது.
அதுவும் பண்ணும்ல.
Object corrupted, kill mode activated, world domination, terminator, instant demolition, just a prank.
ஆத்தாடி அம்மாடி. ஐயோ மெண்டல் மிஷின் கடிக்க வருது, வண்டியோட பிடிக்க வருது.
ஈரமாயிருச்சு உன் பேண்ட்.
அங்க அசந்து தூங்கிட்டு இருந்தவரை
எந்திரி எருமை, என்ன வந்து டிராப் பண்ணி விட்டு போ.
ஏன்டா விடியுது, இரு வரேன்.
பர்ஸை எடுத்துக்கலாமா?
இந்தா வரேன்,
பர்ஸ் வேணுமா வேண்டாமா?
இந்தா வந்துட்டேன்,
பர்ஸ் இருந்தா இருந்துட்டு போகுது.
இந்த முதல்ல இருந்து வரேன். அங்க குழந்தை அழுதா தொட்டில் ஆட்ட சொல்லிருக்காங்க.
அழாத செல்லம், ஆயா இளமை உள்ளம்.
இளமை ஊஞ்சல் ஆடி போச்சு.
அங்க டைகருக்கே டீச் பண்ணாங்க.
ரசம் வைக்க முக்கியம் புளி கரைசல்.
எது எது?
முதல்ல வரப்புளியா வாங்கணும், அதை தண்ணியில போட்டு புளியணும்.
Oh my God.
பிறகு முக்கியமான விஷயம் கொட்டையை எடுத்துடணும்.
நான் கேட்டேனா?
அவங்களுக்கு ஒரு பிரச்சனை.
50% ஆஃபர்னு சொன்னானுவோ. சரி 2 ஜோடியா ஆர்டர் பண்ணு.
எப்படா போடுறது இத? வெண்ண செருப்பால அடிக்கணும் என்ன?
லெப்டா ரைட்டா?
அங்க ஆர்டர் வர நேரமாச்சு. சார் உங்க மேகி
2 நிமிஷம் நூடுல்ஸுக்கு 20 நிமிஷமா? சூடாவது இருக்கா?
இருக்கு சார். நூடுல்ஸுக்கு ஒன்றும் ஆகலையே.
இன்னும் ரெண்டே இழுப்பு. நகு நகுன்னு முடிச்சு. ஈரமா இருக்கு, யாரு காலை வச்சிடாதீங்க.
மனைவி சொல்லுக்கே மரியாதை. காலை வச்சாதானே தப்பு, கைய வச்சா
தரையை நக்கிட்டார்.
எப்படி காடி? உண்மையான 6ஆம் நம்பரா இருந்தா இப்படி காடி. நான் என்ன சொன்னேன்?
ஆறா நம்பர்ரா. குழந்தைங்க பொருள்ல குந்துனதே தப்பு.
நோ, 10 ரவுண்டு உண்ணா.
போட்டப்பா.
நோ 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 நோ.
முடியலப்பா.
வீல பெண்ட் ஆயிடுச்சு.
அவரு ஊதி தள்ளுவாரு.
சிறிய இடைவெளிக்கு பின்.
இவரு ஊதுறத தள்ளுவார்.
விண்டோல வீடியோ பிடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு விருக்குன்னு.
காவல்துறை அராஜகம், தெருநாய்க்கடி, ஆத்தாடி என்ன குண்டா ஸ்கூட்டர்ல போகுது, ஆடுறவன் உள்ள.
நான் இல்ல. அவரு வார்த்தையால வாடினாரு.
குடிகார குரங்க.
என்ன பார்த்து எப்படி கேட்டான் கேள்வியை கெடுக்குப்புடி. பகிரங்கம்மா மன்னிப்பு கேள்வி.
குடிகார குரங்க.
அவரு வாயை திறந்தாலே
என்ன அத்தான் வண்டியெல்லாம் புத்தான் புதுசா இருக்கு, ஒரு ரவுண்டு கூப்பிடுறது.
ஆமா தக்காளி வாயை மட்டும் திறக்காத.
நான் என்ன சொன்னேன்?
அது ப்ரொஃபஷனல் பூனை.
Assalamualaikum warahmatullahi wabarakatuh.
வருத்தமா இருக்கு,
Pada hari ini Rabu
நடக்க கூடாது நடந்திருக்கு, Confirm கவுந்துருக்கு.
tanggal 19 Februari.
என் சரக்கு எங்கடா?
இருக்கு இருக்கு வந்துரும். புரிஞ்சுக்க. அந்த ஃபர்ஸ்ட் கிரேடு புள்ள கொண்டு வரதுக்கு ஒரே பிரச்சனையா இருக்கு. 2 நாள் டைம் கொடு.
முடியாத.
ஓ, ஒரு 2 நாள் டைம் கொடுத்தீங்கன்னா உனக்கு
டைம் பத்தலையா? இல்ல பணத்தை அமுக்கிட்டியா?
பணம்லாம் சேஃபா தான் இருக்கு.
பேசாத, பதில சொல்லு.
பேசாம எப்படி பதில் சொல்ல முடியும்?
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோல என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க. ஒருத்தரை உயிர் பொழைக்க வைக்கணுங்கிறதுக்காக கத்தியால குத்துனா அதுக்கு பேர் தான் சர்ஜரி. வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again.
Kiss me. Close your eyes and miss me. Close your eyes and kiss me. I can read your lips on your fingertips. I can feel your smile come on my lips and happiness in your eyes.
அங்க இன்சைட்ல ஒரு மாதிரி,
அவுட் சைட்ல வேற மாதிரி.
நிலவை மூடும் மேகம் எதுக்கு, அழகை மூடும் இந்த ஆடையை விளக்கு. வாவ்.
பள்ளி
கத்தாத, தப்பா நினைப்பாங்க. ஐயோ கேஸ் கொடுத்துருவாங்க. ப்ளீஸ்.
மானம் போகுது. வெறி பிடிச்ச மிருகத்தை வளர்த்திட்டு இருந்திருக்கோம் இவ்வளவு நாளா.
கார்பரேஷன் வண்டிக்கு கூப்பிட்டு கட் பண்ணி விட்டுறலாம்.